வயதாக வயதாக சோர்வு வரத்தான் செய்யும். ஞானிகளுக்கு வயதாக வயதாக உற்சாகமாக இருப்பார்கள். அருந்தவம் செய்தவர்கள் அருமையான தவம் செய்ததனால் உடல் சோர்வு நீங்கியது, உடம்பில் இருக்க பலகீனங்கள் நீங்கியது. உடல் பலகீனம் நீங்கியதினாலே உணர்வுகள் துடிப்பாக இருந்தது. உணர்வு நல்ல திடமாக, ஊக்கமும் உணர்ச்சியும் ராமலிங்க சாமிகள். ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளி அருள் பெருஞ்சோதினார். ஊக்கமும் உணர்ச்சியும், அது உடம்பு திடம், அந்த திடமான உடம்பு. உடம்புனா இது பராக்கிற ஒரு பெரிய உடம்பு இல்லை, ஆற்றல் பொருந்திய உடம்பு. ஊக்கமும் உணர்ச்சியும், நல்ல உணர்ச்சிகள், எதையும் சாதிக்க வேண்டும் என்ற உணர்ச்சிகள். எதையும் சாதிக்க வேண்டும் உணர்ச்சி மனசை நினைக்கலாம், உடம்பு வேணுமில்லவா அதற்கு. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும். அந்த உடம்பு இப்போ நமக்கு இருக்கிற உடம்பு நாற்றமெடுத்த உடம்பு, நச்சுத்தன்மை உள்ளதுதான். அந்த உடம்பு ஒளி தரும் ஆக்கையினார். உடம்பு வந்து அவர் ராமலிங்க சாமிகள் உடம்பெல்லாம் அந்த இளம் சூரியனை போன்றிருக்கும். 1008 மாட்டு ஒளி உடம்பாக இருப்பார்கள். எல்லா ஞானிகளும் அப்படிதான் இருப்பார்கள். எந்த ஞானிகளை பார்த்தாலும் இளம் சூரியனை போல்தான் இருப்பார்கள். ஆனால் தன்னை மறைத்துக் கொள்கின்ற வல்லமை உண்டு அவர்களுக்கு. அந்த ஒளி தரும் ஆக்கை எப்படி பெற்றார் அவர்? விடாமுயற்சி, தொடர்ந்து முயற்சித்தார்கள். காலையும் மாலை தொடர்ந்து காலையில் 10 நிமிடம் மாலையில் 10 நிமிடம் அதே சிந்தனையாக இருப்பார்கள். ஒரே சிந்தனையாக இருந்து வேறு எந்த சிந்தனையும் இருக்காது அவர்களுக்கு. இருக்கும் சந்தர்ப்பம் அப்படியே ஒரே சிந்தனை இருக்க முடியாது. அந்த புண்ணியவான்களை சாரும்போது தான் அந்த நினைவு வரும். அந்த விடாத முயற்சிப்பது புண்ணியத்தை சார்ந்திருந்தால் தான் முடியும். பாவிகளை சார்ந்திருந்தால், அது பாவ நெஞ்சம் இருந்தால், இதயத்தில் வந்து வஞ்சனை இருந்தால் நிச்சயமாக அந்த உற்சாகம் வராது. அதை தொடர்ந்து பெரியோர்களை பூஜிக்க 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 இயல்பாகவே உணர்ச்சி, சிறந்த அறிவு, சிறந்த ஆர்வம், ஊக்கம், ஆர்வம் உண்டாகும். அடைய வேண்டும் அடைய வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும் பெரியோர்கள் தொடர்பு இருந்தால். இப்போ ராமலிங்க சாமி என்ன செய்தார்? திருவாசகத்தை படித்தார். திருவாசகத்தை படித்தார், அல்லது அதுக்கு முன்னோர்கள் பல நூல்களை படித்திருக்கிறார் அவர். பெரியோர்கள் நூலை தொட தொட, இப்போ ராமலிங்க சாமி நூல் இருக்குது, திருவாசகம், திரு அருள்பா, இப்படி போன்ற நூல்களை படிக்க படிக்க நமக்கு என்ன ஏற்படும்? ஒரு உற்சாகம், ஆர்வம் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும், அவர் லட்சியம் அடைய வேண்டும் என்ற லட்சியம். லட்சியத்தில் ரெண்டு வகை உண்டு.
ஒன்று மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்குரிய லட்சியம், மற்றொரு லட்சியம் இல்லறத்தை சிறப்பாக நடத்த வேண்டிய லட்சியம். அவரவருக்கு ஒரு லட்சியம் இருக்குது. அரசியலை செம்மையாக நடத்துவது ஒரு லட்சியம், இல்லறத்தை செம்மையாக நடத்துவது ஒரு சில லட்சியம். இதெல்லாம் அனித்தியமானது. எதுவாக இருந்தாலும் சரி, மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரே லட்சியம் சிறந்த லட்சியம். அதுதான் கடைசி வரையிலும் துணையாக இருக்கும். அதுதான் நன்மை. மரணமில்லா பெருவாழ்வு, இனி பிறக்கக்கூடாது, இனி பிறக்கக்கூடாது, இனி பிறக்கக்கூடாது என்ற லட்சியம். அந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் அந்த லட்சியத்தை பெற்றவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு பெற்ற மாணிக்க வாசகன், திருமூலதேவன், தாயுமான சாமிகள், பட்டினத்தார் போன்ற நூல்களை படித்தால் படிக்க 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 என்ன ஏற்படும்னா ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருள் பெருஞ்சோதினார். பெரியோர்கள் அவர்களால் எப்போதுமே திடமாகவே இருப்பார்கள். சோர்வு என்ற பேச்சுக்கே இடமில்லை, பசி என்ற பேச்சுக்கே இடமில்லை, கோபம் என்ற பேச்சுக்கே இடமில்லை, தீய உணர்ச்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை, முதுமை என்ற பேச்சுக்கே இடமில்லை, சாவு என்ற பேச்சுக்கே இடமில்லை, சலிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆகவே சலிப்பில்லாமல் மரணமில்லாமல் எப்போதும் ஒரே தன்மையாக இருப்பவர்கள் ஞானிகள். ஆகவே அவர்கள் நூலை படிக்க வேண்டும். ஏன் படிக்க வேண்டும்? எவது நம்ம நலிவு வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? நலிவு வந்து கொண்டே இருக்கும். இளமை இருக்கும்போது துடிப்பு இருக்கும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நலிவு வரும். உடம்புக்கு ஒரு நலிவு வரும், பரிணாம வளர்ச்சி. நலிவு வர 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 இயல்பாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மை, இதை நம்மால் செய்ய முடியாதுன்னு உணர்வு வரும். பெரியவர்கள் ஆட்சி இருந்தால் நிச்சயமாக அந்த தாழ்வு மனப்பான்மை அல்லது சோர்வு வராது, ஒரு வகையான பலகீனங்கள் இருக்காது. பலகீனமே இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் பலகீனமே இல்லாத ஞானிகளை வணங்க, எப்போதுமே பலகீனம் இல்லாதவர்கள் அவர்கள். சூரியனுக்கு ஏது முதுமை, சூரியனுக்கு ஏது நலிவு, பலகீனம் இருக்காது. ஆகவே எல்லாம் வல்ல இயற்கையை வென்றவர்கள் ஞானிகள் ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகன். பெரியவர்கள் ஏன் படிக்க ஆய்ந்து ஒரு காலையில் 3 மணிக்கு எழுந்து குளிக்க வேண்டியா இருக்கும். இங்கே உட்காந்து கேட்குறான், ஏன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கேட்குறேன்னா, நிம்மதி வேணுமல்லவா வாழ்க்கையில், நோய் இல்லாது இருக்க வேணுமல்லவா, நோய் இல்லாது இருக்க வேண்டும், வறுமை இல்லாது இருக்க வேண்டும், சோர்வு இல்லாது இருக்க வேண்டும். ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நான் என்னாலே உட்கார முடியாது. அரை மணி நேரம் உட்காருக்கும் போதே சோர்வடையுது. ஆசானை நினைத்தால், பெரியோர்களை பூஜை செய்தால் அந்த சோர்வு இருக்காது, தொட்டு தொடங்கும், மன அமைதி இருக்கும். இப்போ இருக்கிற ராமலிங்க சாமிலாம் அவங்களாம் லட்சியவாதிகள். அவர்களாம் லட்சியவாதி தான், மரணமில்லா பெருவாழ் பெற்றவர்கள். மரணமில்லா பெருவாழ்.